செயலாளர் சங்கர் குரு அவர்கள் இதை பற்றி உரையாற்றுவார்.
தலைவர் அவர்களுக்கு வணக்கம். மற்றும் இதில் பங்கேற்று சிறப்புரை ஆற்ற இருக்கிற பறையர் சமூக பிரதிநிதிகள் மற்றும் அறிவுஜீவிகள் அனைவருக்கும் வணக்கம். தலைவர் அவர்கள் இட்ட கட்டளைக்கு இப்போதான் ஒரு பேரணி ஆர்ப்பாட்டம்லாம் கடந்த 7ஆம் தேதி முடித்தோம். அது முடித்து ஒரு வாரம் கழித்து தான் ஒரு அறிவிப்பு. அந்த அறிவிப்பை ஏற்று உடனடியாக விமானம் ரயில்னு புக் பண்ணி நூற்றுக்கணக்கான மக்கள் தென் தமிழகத்திலிருந்தும் வட தமிழகத்திலிருந்தும் இங்கே பங்கேற்றிருக்கிறீங்க. உங்களுக்கும் என்னுடைய வணக்கம். இந்த உள்ஒதுக்கீடு விவகாரம் புதிய தமிழகம் கட்சி இந்த பிரச்சனை ஆரம்பித்த காலத்தில் இருந்தே இதை மிக கடுமையாக எதிர்த்து சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் போராடி கொண்டிருக்கிறது. இன்று அந்த உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு கொடுத்த உடனேயே ஏதோ அந்த இடஒதுக்கீட்டையே நியாயப்படுத்தி விட்டது போல, அந்த இடஒதுக்கீட்டுக்கு நாம் தான் ஏதோ எதிராக இருப்பது போல, இந்தியாவே ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயத்தை புதிய தமிழகம் கட்சி மட்டும் எதிர்த்து கொண்டிருப்பதை போல ஒரு பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார். நிறைய ஊடகங்கள்ல நம்ம நிர்வாகிகள் மற்றும் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவர்கள் காயின் பண்றாங்க, இஸ்லாமியர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீட்டை எதிர்க்கல, வன்னியர்களுக்கு கொடுத்த 10.5% இடஒதுக்கீட்டை புதிய தமிழகம் கட்சி ஆதரிச்சது. ஈவன் EWS என்று அழைக்கப்படக்கூடிய அந்த உயர் சாதி ஏழைகள்னு இவங்கெல்லாம் கிண்டல் செஞ்சக்கூடிய அதெல்லாம் நம்ம கூட ஆதரிச்சோம். ஏன் வந்து அடுக்கப்பட்ட மூட்டையில அடி மூட்டையா இருக்கக்கூடிய அருந்ததியர்களுக்கு கொடுக்கப்பட்ட உள்ஒதுக்கீட்டை இவங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னு வழக்கம் போல இவங்க ஒரு ட்ரம்ப் கார்டு பிளே பண்ணுவாங்க. வழக்கம் போல நம்மளை வச்சு நம்மளை குற்றவாளிகளாக காமிச்சு தமிழ்நாட்டில் ஒரு பரப்புரை செய்யணும்னு நினைக்கிறாங்க. அருந்ததியர்களுக்கு கொடுக்கப்பட்ட உள்ஒதுக்கீடும் கொடுக்கப்படுகிற உள்ஒதுக்கீடும் வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடும் இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடும் ஒன்றா என்றால் இல்லை. அவர்களுக்கு 3.5 என்ன கொடுத்துட்டு அதோட முடிச்சிருவாங்க, மற்றதுல வர முடியாது. இவங்களும் அதுல போக முடியாது, அவங்களும் இதுல வர முடியாது. அதே போலதான் 10.5 விழுக்காடு. மற்ற எல்லா இடஒதுக்கீடுகளுமே அது போலதான். ஆனால் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு மட்டும் 3 விழுக்காடு பங்கு பெறலாம், மீதமுள்ள 15லும் பங்கு பெறலாங்கிறத வசதியா எல்லாருமே மறைச்சுக்கிறாங்க லாப நோக்கோட. என்ன அடிப்படை தலைவர் அவர்கள் கூட கேட்டாங்க, என்ன அடிப்படையில் நீங்கள் இந்த இடஒதுக்கீடு கொடுத்தீங்க? அதுல 2.88 வந்து ஜனார்த்தனன் கமிஷன் வந்து பரிந்துரை செஞ்சிருக்கிறாங்க.
வழக்கமாக அரசாங்கத்திடம் நாமெல்லாம் வந்து 100 ஆண்டு காலமாக தேவேந்திர குல வேளாளர் அரசாணை கேட்டு போராடிட்டு இருக்கோம். பட்டியல் வெளியேற்றம் கேட்டு தீவிரமாக போராடிட்டு இருக்கோம். எந்த ஒரு மக்களுமே ஜனநாயக ரீதியான போராட்டங்களை முன் வச்சு கேட்டதற்கு அதிகமாக பெற்றதாக எந்த ஒரு வரலாறுமே கிடையாது. ஆனால் ஜனார்த்தனன் கமிட்டி 2.88க்கு தான் கொடுக்க சொல்லுச்சு. ஆனால் நாங்கள் அவர்கள் கேட்டதை விட சில சதவீதம் எக்ஸ்ட்ரா 3% ரவுண்டா கொடுக்குறோம் அப்படின்னா இது என்ன மாதிரியான சமூக நீதி? ஏற்கனவே பட்டியலின மக்களுக்கு 20 விழுக்காட்டிற்கு மேலாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற இடஒதுக்கீடே பத்தல. இடஒதுக்கீடு என்கிற பெயரில் நீங்கள் ஒட்டுமொத்தமாக பட்டியலின மக்களுக்கு கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீட்டை கொடுக்கல. கிட்டத்தட்ட 3.5 லட்சம் காலி பணியிடங்கள் நீங்கள் நிரப்பாம இருக்கிறீங்க அப்படின்னு ஐயா அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது வெள்ளை அறிக்கையின் மூலமாக தமிழகத்திற்கு அம்பலப்படுத்தியிருக்கிறார். இன்னும் அந்த 3.5 லட்சம் காலி பணிகளை நிரப்பல. ஒருவேளை அந்த 3.5 லட்சத்தையும் நிரப்பிட்டு அதன் பிறகாக இங்க இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்கு எல்லாமே சரியா நிரப்பப்பட்டுருச்சா, அதற்கப்புறம் அவர்களுடைய சமூக பொருளாதார நிலையை கணக்கெடுத்து கல்வி சமூகத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய நிலையை கணக்கெடுத்து கொடுத்திருந்தா பரவாயில்ல. அவசர அவசரமாக அம்பலப்பட்டு விட்டோம். புதிய தமிழகத்தால நாம வந்து பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த போலி சமூக நீதி கதிகள் உடைஞ்சு போச்சு. இதை எப்படியாவது சரி கட்டணும். 18 விழுக்காடு ஒன்னா இருந்தா தானே நீங்க எல்லாம் சேர்ந்து எங்கள்கிட்ட சண்டை போடுவீங்க. இதை உடைச்சு விட்டு ஒரு ஆளை மட்டும் பிரிச்சு விட்டுட்டா உங்களுக்குள்ள சண்டை போடலாம்ங்கிற நயவஞ்சகமான திட்டம் தான் இந்த உள்ஒதுக்கீடு. சராசரி இப்ப திருவள்ளூர் யூனிவர்சிட்டியில எல்லாம் 8 பணியிடங்கள்ல 4 ஷெட்யூல் காஸ்டுக்கு ஒதுக்கப்படுது. அந்த 4மே SC ஏன்னு அருந்ததியருக்கு ஒதுக்கப்படுது. இப்ப சொல்றாங்க அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த சில அமைப்புகள் நாம வந்து சென்னையில போராட்டம், டெல்லியில வரைக்கும் போராட்டம், இதை நிச்சயமாக அதாவது புதிய தமிழகம் கட்சி ஒன்றை முன்னெடுத்து விட்டால் தவறான ஒன்றை ஒருபோதும் தலைவர் அவர்கள் கையில் எடுப்பதில்லை. சரியான ஒன்றை அலசி ஆராய்ஞ்சு கையில் எடுப்பார். அதை முடிக்காமல் விட்ட வரலாறே கிடையாது. இதையும் நிச்சயமாக முறியடிப்போம், அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த சிலர் ஊடகங்கள்ல பேசும் பொழுது லாவகமா பேசுறாங்க, ரொம்ப ராஜதந்திரமா பேசுறாங்க. அவங்களுக்கு அந்த 3 விழுக்காடு வந்துருச்சு, அதை காப்பாத்திக்கணும், மீதமுள்ள 15லயும் நம்ம இருக்கிறோம். என்ன சொல்றாங்க, 3 விழுக்காடு நோட்டிபிகேஷன் வருது, ஆனால் எங்களை ஃபில் பண்றது இல்ல, சும்மா பேருக்கு கொடுக்குறாங்க. அப்ப நீங்களும் வாங்க போராடுவோம். 3% உள்ஒதுக்கிட்டால் யார் யாருக்கெல்லாம் பாதிப்போ வாருங்கள் போராடுவோம் என்பதுதான் அழைப்பு. இப்ப அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவங்களும் எங்களை ஏமாத்துறாங்க, 3% இடஒதுக்கீட்டை கொடுத்து ஏமாத்துறாங்க. உங்களை மட்டும் ஏமாத்தல, இப்பதான் நாங்க ஏதோ கொஞ்சம் கொஞ்சமா வரோம், இப்பதான் நீங்க மட்டும் கொஞ்சம் கொஞ்சமா வரல. தலைவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது அந்த 3 லட்சம் காலி பணியிடங்களை கண்டுபிடிக்கிறது வரைக்குமே எந்த பட்டியலின மக்களுக்குமே இடஒதுக்கீடு என்பது முறையாக வந்து சேரவில்லை. அதன் பிறகாக தான் கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்ட பிறகும் கூட நமக்குள்ள ஒரு பிரிவினையை ஏற்படுத்துவதற்காக இந்த 3% உள்ஒதுக்கீடை கொடுத்து ஒரு சண்டையை முட்டி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது அருந்ததியர் சமூக மக்களுக்கும் ஆபத்தான ஒன்றுதான். இப்ப இஸ்லாமியர்கள் அவங்க பாட்டுக்கு நிம்மதியா அவங்க இடஒதுக்கீட்டை வாங்குறாங்க, அவங்க இடஒதுக்கீட்டை யாரும் கேள்வி கேட்க முடியல, இவர்களும் உள்ள போல அவங்களும் உள்ள போல. அதே போலதான் தலைவரும் சொல்றாங்க, யாருக்கு என்ன வேண்டுமோ அளந்து கொடுத்து விடு. அதுதான் புதிய தமிழகத்துடைய எளிய கொள்கை, ஈக்குவாலிட்டி அண்ட் ஈக்குவிட்டி.
வெறும் அருந்ததியர்களுக்கு மட்டுமல்ல, பெரிய சாதி, மூத்த சாதி, உயர்ந்த சாதி என்று அழைக்கப்படக்கூடிய எல்லா சாதிகளையும் அளவெடு அளந்து அவர்களுக்கு கொடுத்து விடு. அதுதான் புதிய கட்சியினுடைய நீண்டகால கோரிக்கை. அப்படி இருக்கும் பொழுது ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று வரையறை செய்த ஒரு சமூகத்துல தமிழகத்தின் பெரும்பான்மை சமூகமாக, வட தமிழகத்தில் பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய பறையர் சமூகத்திற்கும் தென் தமிழகத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கும் கண்ணுல சுண்ணாம்பை வச்சுட்டு என்ன பாசமோ, என்ன பிரச்சனையோ, என்ன தேவையோ, என்ன காரணமாக இருந்தாலும் தவறான ஒரு காரணத்தை முன்வைத்து ஒரு ஒப்பீட்டளவில் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய அருந்ததியர் சமூகத்திற்கு மட்டும் 3% உள்ஒதுக்கீடு என்று கொடுப்பது நிச்சயமாக தமிழகத்தில் மட்டுமல்ல, இப்போது தமிழகத்தின் அநீதியாக இருக்கும், எதிர்காலத்தில் அது தேசிய சமூக அநீதியாக மாறும். இதை விட்டுவிட்டால் என்பதற்காக தான் தமிழகம் கடந்து இந்த போராட்டம் டெல்லிக்கு வந்திருக்கிறது. நிச்சயமாக புதிய தமிழ் கட்சி இந்த 3% சமூக அநீதியான உள்ஒதுக்கீட்டை ரத்து செய்து முறையான சமூக நீதியை அமல்படுத்தும் வரை போராட்டங்களை தலைவர் அவர்கள் கட்டளையிடும் எந்த போராட்டங்களும் புதிய தமிழ் கட்சியினுடைய நிர்வாகிகள், தமிழக மக்கள் ஆதரவு தெரிவிப்பார்கள். அது வெற்றியடையும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.